குக்கர் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். அது கூடவே பட்டையும் கிராம்பும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூடவே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் சோயா வந்து ஆஃப் அன் ஹவராக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். நான் சின்ன சோயா சேர்த்துருக்கேன். நீங்களும் சின்னதே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சப்பாத்தி இந்த மாதிரி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நான் குழம்பு மிளகாய்த்தூள் வந்து பெரிய ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் போல் மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். அப்போ தான் குழம்பு வந்து நான்வெஜ் டேஸ்ட்டுக்கு வரும். அதுக்காக நான் கொஞ்சமாக மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் வந்து நான் வந்து மட்டன் மசாலா ஆட் பண்ணேன். உங்களுக்கு வந்து சிக்கன் மசாலா வேணுன்னா கூட நீங்கள் சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை தேங்காய் சேர்த்துக்கிறேன். இதில் தேங்காய் வந்து நல்லா அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் கூட நான் என்னெல்லாம் சேர்த்துருக்கேன் அப்படின்னா, சோம்பு கொஞ்சம் போல், ஒரு அரை ஸ்பூன் போல் சோம்பு, அதுக்கப்புறமா வந்து ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அப்போ வந்து நம்ம இதெல்லாம் சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா வந்து குழம்பு நல்லா மணமாகவும் திக்காகவும் இருக்கும். அதுக்காக தான் நான் வெங்காயம் ஒன்று சேர்த்து அரைச்சிருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு 2 விசில் வந்தால் போதும், நல்லா வெந்துடும். அவ்வளோதான், 2 விசில் வச்சு எடுத்துட்டேன். குழம்பு நல்லாவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது கூட பார்த்திங்கன்னா ஃபைனலாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். என்கிட்ட கொஞ்சம் தான் கொத்தமல்லி இருக்குது, அதே ஆட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட நிறைய கொத்தமல்லி இருந்தால் நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு கை போல் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இது சப்பாத்திக்கு செய்கிறதுனால கொஞ்சம் கட்டியாக செஞ்சுருக்கேன். இது வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி அந்த மாதிரி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கறி குழம்பை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது சாப்பாட்டுக்கு கூட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.